செனாவாங் ஸ்ரீ ராஜா ராஜா ஜடாமுனி அப்பா ஆலய ஏற்பாட்டில் மாபெரும் பொங்கல் விழா எதிர்வரும் பிப்ரவரி 9ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு தொடங்கி பிற்பகல் 2 மணி வரை நடைபெறவுள்ளது. இவ்விழாவில் பொங்கல் வைக்கும் நிகழ்வுகளுடன் சிறுவர்களுக்கான வர்ணம் தீட்டுதல் மற்றும் இளையோர்களுக்கான உரியடித்தல் போன்ற போட்டிகளும் இடம்பெறும் என ஆலய நிர்வாகம் தெரிவித்தது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகளுக்கு பின்னர் வருகையாளர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படும். இக்கொண்டாட்டத்தில் சிறப்பு வருகையாளர்களாக சிரம்பான் செயின்ட் பால் இடைநிலைப் பள்ளி முன்னாள் முதல்வர் சாதனை தமிழர் கலைச்செல்வம் முனியாண்டி கலந்து சிறப்பிக்க உள்ளார். எனவே இதன் சுற்றுவட்டார மக்கள் இத்திருநாளில் குடும்பத்துடன் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு ஆலய நிர்வாகம் இதன் வழி அழைப்பு விடுத்துள்ளது.
பாத்தீங்கன்னா நம்முடைய ஸ்ரீ ராஜ ராஜ சடாமுனி அப்பன் ஆலயத்தில் வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற 9ஆம் தேதி 2ஆம் மாதம் 2025 வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் திருவிழா வந்து மிக சிறப்பாக கொண்டாட இருக்கின்றோம். இந்த திருவிழாவில் வந்து கலந்துக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்ல, இந்த பொங்கல் திருவிழா வந்து நம்ம என்னென்ன அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம், நம்முடைய மேனேஜ்மெண்ட் டீம் எல்லாம் இவங்கதான். சோ உங்களுக்கு சொல்லுவாங்க என்ன அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம்.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. வருகின்ற 9ஆம் தேதி 2வது மாதம் 2025 ஐயா சொன்னபடி பொங்கல் நிகழ்ச்சி நம்ம அப்பா ஜடாமுனி ஆலயத்தில் நடக்க இருக்கிறது. அதை முன்னிட்டு நம்ம சில போட்டி விளையாட்டுகள் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். முதல் போட்டி வந்து 10 பெண்களுக்கு வந்து பொங்கல் வைக்கிறோம். இரண்டாவது போட்டி வந்து 20 குழந்தைகளுக்கு வந்து வண்ணம் தீட்டும் போட்டிகள். இறுதியாக வந்து 10 இளைஞர்களுக்கு வந்து சட்டி உடைக்கும் போட்டிகள். இவை அனைத்தும் வந்து கோயில் மேனேஜ்மெண்ட் சார்பாக வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். எல்லாரும் வந்து இதை அழைப்பா ஏற்று தயவு செய்து 9ஆம் தேதி 2வது மாதம் 2025 அந்த நாளன்று எல்லோரும் வந்து அப்பா ஜடாமுனி ஆசீர்வாதத்தை பெற்று இந்த நிகழ்ச்சியை மகிழ்ச்சியாக முடிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவ்வளவுதான். நம்ம வந்து எத்தனை மணிக்கு செய்யறோம்? எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறோம்?
காலை மணி 8லேருந்து 8:30 மணி வரைக்கும் நம்மளுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஓடுது. ஸோ 8 மணிலேருந்து 8:30 மணிலேருந்து 9 மணிக்குள்ள நம்ம அரேஞ்ச் பண்ணி மொதல் பொங்கல் வைக்கிற போட்டியும் குழந்தைகளுக்கு வண்ணம் தீட்டும் போட்டியும் நம்ம ஆரம்பிக்கிறோம். 10 மணிக்கு வந்து நம்மளோட சிறப்பு வருகையாளர் வராரு, திருவாளர் கலைச்செல்வன் அவர்கள். ஸோ அவர் வந்த பிறகு சட்டி உடைக்கும் போட்டி ஆரம்பிக்கிறாங்க. இந்த அனைத்து போட்டிகளும் முடிந்த பிறகு திருவாளர் கலைச்செல்வம் அவர்கள் மூலியமாக பரிசுகள் வழங்கப்படும் போட்டியாளர்களுக்கு.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அன்னதானம் கூட ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஆமாய்யா.
11 மணிலிருந்து 12 மணி வரைக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற இருக்கிறது. அந்த பூஜையில் எல்லாருமே கலந்து கொண்டு 12 மணிக்கு அப்புறம் அன்னதானம் நம்மளுக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். எல்லோரும் வந்து வயிறார சாப்பிட்டு அப்பா ஜடாமுனியின் ஆசீர்வாதத்தை பெற்று அன்புடன் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே, மறந்துடாதீங்க. வருகின்ற 9ஆம் தேதி 2ஆம் மாதம் 2025 நம்முடைய ஸ்ரீ ராஜ ராஜ சடாமுனி அப்பன் ஆலயத்தில் வந்து மிக சிறப்பான பொங்கல் விழா வந்து நடைபெற இருக்கிறது. சுற்றுவட்டார மக்கள் நம்ம சிரம்பான் சரி, ரந்தாவ் சரி, எங்க இருக்கீங்களோ வந்து நம்முடைய ஆலயத்தில் வந்து இந்த போட்டியில கலந்து இந்த நிகழ்ச்சியை இன்னும் சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.